தளிகை சமர்ப்பிக்கும் பொழுதும் அதுவே ரெண்டு விதமான கிரமம் சொல்லுவார்கள். ஒன்று, நாம் எந்த தளிகை பண்ணினாலும் அதை மொத்தமாக கொண்டு வந்து எம்பெருமானுக்கு கண்டருள பண்ணணும், அது ஒரு கிரமம். இப்போ பெரிய பாத்திரத்தில் நாம சாதம் வைக்கிறோம், இன்னொரு பாத்திரத்தில் பெரிய பாத்திரத்தில் நெய் கருமது, ஒரு பெரிய பாத்திரத்தில் சா சாத்துமது, இதெல்லாம் பண்ணிக்கிறோம். அப்படியே அதை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேணும். ஆனால் அப்படி சமர்ப்பிக்கும் பொழுது தளிகை பண்ணின பாத்திரத்தில் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க கூடாது, வேற பாத்திரத்தை மாற்றி தான் சமர்ப்பிக்கணும். ஏன்னா அடியில் சூடு இருக்கலாம், உஷ்ணம் இருக்கலாம், நமக்கு தெரியாது. இப்படியெல்லாம் இருப்பதனாலே அந்த பாத்திரத்தை மாற்றி இன்னொரு பாத்திரத்தில் வைத்துக்கொண்டு நாம் சமர்ப்பிக்கணும். இப்போ சில பேருடைய கிரகத்திலே இப்போ ஒரு பத்து பாத்திரம் நமக்கு தளிகை பண்ணுறதுக்கு ஆறுது, பத்து பாத்திரம் பன்னெண்டு பாத்திரம் ஆறுது. இதே போல் இன்னொரு பன்னெண்டு பாத்திரம் நமக்கு இருக்குமா என்றால் சில பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். அதனால சில பேர் என்ன பண்ணுவார்கள்னா சின்ன சின்ன பாத்திரங்களை வைத்துக்கொண்டு அதிலே கொஞ்சம் எல்லா பிரசாதத்தையும் மாற்றி அதை கொண்டு வந்து எம்பெருமானுக்கு கண்டருள பண்ணுவது என்று சில பேர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ரெண்டாம் பட்சம்தான். முதல் வழி, உச்சிதமான வழி எதுன்னா எது பண்ணினாலும் அப்படியே பெருமாளுக்கு கண்டருள பண்ணணும், வேற பாத்திரத்துல மாற்றி பண்ணணும்.